வெளிநாட்டு வாழ்க்கையினுடைய அருமை என்னன்னு நான் சொல்கிறேன். ஒரு மனுஷனுக்கு மரியாதைங்கிறது எப்போ கிடைக்கும்? ஒரு மனுஷனுக்கு மரியாதைங்கிறது அவன்கிட்ட காசு பணம் இருக்கையில் கிடைக்கும். இல்லை அப்படின்னா அவன் வந்து ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கணும், இல்லை நல்ல ஒரு ஜாப்பில் இருக்கணும், இல்லை அப்படின்னா அவன்கிட்ட வந்து ஒரு பவர் இருக்கணும். ஸோ இது அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த மனுஷனுக்கு வந்து மரியாதை கிடைக்கும். அப்படி எதுவுமே இல்லை, அவன் சும்மா ஒரு ஊரை சுற்றிக்கிட்டு இருக்கான், சும்மா அவன்கிட்ட ஒரு பெரிய அளவில் வருமானம் கிடையாது, அவன்கிட்ட பெரிய அளவில் ஒரு பணம் கிடையாது அப்படின்னா அவனுக்கு மரியாதைங்கிறது இருக்கவே இருக்காது. அதுதான் வந்து ரியாலிட்டி. வீட்லேயோ ஊர்லேயோ நம்மளை மதிக்கலை அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறக்கூடிய ஒரு மனுஷன் ரெண்டு வருஷமோ ஒரு மூணு வருஷமோ நாலு வருஷமோ வெளிநாட்டில் வந்து இருந்துட்டு, வெளிநாடும் கஷ்டம்தான் இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. ஆனால் கஷ்டப்படுறதுக்கான பலன்கிறது வந்து கண்டிப்பாக இருக்குது. வெளிநாட்டில் இருந்துட்டு ஊருக்கு போனதுக்கப்புறம் அது வரைக்கும் உன்னைய மதிக்காதவன்லாம் மதிப்பான், அது வரைக்கும் உன்கிட்ட பேசாதவன்லாம் பேசுவான். அன்னைக்கு உனக்கு ஒரு மதிப்பு வந்திருக்கும், உனக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். அதுதான் உன்னுடைய அடையாளம். அப்படி தான் இந்த உலகம் ஒரு மனுஷனை பணத்தை வச்சு தான் வந்து மரியாதை எல்லாமே வந்து பணத்தை வச்சு தான் கொடுக்குது. ஸோ உன்கிட்ட நீ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டு போயிட்டுனாவே போதும், உனக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு மரியாதைங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது நம்ம கூட பிறந்தவனாக இருக்கலாம், இல்லை நம்ம ரிலேஷனாக இருக்கலாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலுமே பணம் இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு மரியாதை கொடுப்பார்கள். இந்த உலகமே அப்படி தான். இதை வந்து யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. இதுதான் உண்மை.